ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தேர்வு வாரியம் ஒரு மிக மிக முக்கியமான பத்திரிகை செய்தி ஒன்று வெளியிட்டிருக்கு. அது என்னங்கிறத முழுசாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் UGC வழிகாட்டு நெறிமுறைகளின் அடிப்படையில் மாநில தகுதித் தேர்வு TNSET கணினி வழி தேர்வு கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் 6/3/2025, 7/3/2025, 8/3/2025 மற்றும் 9/3/2025 ஆகிய நாட்களில் காலை மாலை இரு வேளைகளில் நடத்தி முடிக்கப்பட்டது. தற்போது தேர்வுக்கான கேள்விகளுக்கு உரிய தற்காலிக உத்தேச விடைக்குறிப்புகள் டென்டேட்டிவ் answer key ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளன. தேர்வர்கள் தாங்கள் தேர்வு எழுதிய தேதியில் அந்த அமர்வில் செஷன் தேர்வு எழுதினார்களோ எந்த அமர்வில் அந்த அமர்வுக்கு உரிய மாஸ்டர் கொஷின் பேப்பர் TRB வெப்சைட்டில் வெளியிடப்பட்டுள்ளது. தேர்வர்கள் வெளியிடப்பட்டுள்ள தற்காலிக விடைக்குறிப்புக்கு இணைய வழியில் ஆட்சேபனை அப்ஜெக்ஷன் தெரிவிக்கும் போது உரிய வழிமுறைகளை தவறாமல் பின்பற்றி அதற்குரிய சான்றாவணங்களை இணைக்க வேண்டும். சான்றாவணங்கள் இணைக்கப்படாத முறையீடுகள் பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. இவை அனைத்தும் முற்றிலுமாக நிராகரிக்கப்படும். ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டுள்ள தற்காலிக உத்தேச விடைக்குறிப்பின் மீது ஆட்சேபனை தெரிவிக்க விரும்பும் தேர்வர்கள் 13/3/2025 முதல் 15/3/2025 வரை ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதள முகவரியில் மட்டுமே ஆதாரங்களுடன் பதிவு செய்திடல் வேண்டும். ஸ்டாண்டர்ட் பாடப்புத்தகங்கள் மட்டுமே ஆதாரமாக அளிக்க வேண்டும். கையேடுகள், கைட் நோட்ஸு மற்றும் இணையவழி ஆவணங்கள் ஆதாரங்களாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. தபால் அல்லது பிறவழி முறையீடுகள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அவை நிராகரிக்கப்பட்டதாக கருதப்படும். மேலும் பாட வல்லுநர்களின் முடிவே இறுதியானது என்று அறிவிக்கப்படுகிறது. TNSET எக்ஸாமுடைய டென்டேட்டிவ் answer key வெளியிட்டிருக்காங்களாம். ஸோ அதுக்கான டென்டேட்டிவ் ஆன்சர் கீழே உங்களுக்கு ஏதாவது அப்ஜெக்ஷன் இருக்குது அப்படின்னா நீங்கள் தெரிவிக்கலாம் வித்து ஆதாரத்தோட. அந்த ஆதாரம் ஸ்டாண்டர்ட் புக்காக தான் இருக்கணும். இஷ்டத்துக்கு ஏதாவது நெட்லேருந்து எடுக்கிறது, ஏதாவது கைட்லேருந்து எடுத்துக்காதுன்றது அப்படிலாம் இருந்தால் ரிஜெக்ட் பண்ணிடுவோம். கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா பாட வல்லுநர்களோட முடிவு தான் இறுதியான முடிவு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. மேலும் TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.